போது இன்றைக்கு மறவர் சாதியின் ஏகபோக தலைவர்களாக சொல்லிக்கொண்டு திரிகிற இந்த இசக்கிராஜா, இந்த கவிக்குமார் தேவர், இந்த முக்குலத்தோர் சட்ட மையம்லாம் எங்கேயா போச்சு? ஏன்னா நியாயம் பேசுறதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ ரத்தத்தை பார்த்திருக்கிறியா? ஒரு உயிர் பலியினால் ஏற்படுகிற இழப்பு உனக்கு தெரியுமா? நரம்பில்லாத நாக்கு எதை வேணாலும் பேசுன்னு நினைச்சிட்டு இந்த பொடி பசங்க பேசிட்டு திரியுறாங்க. இவர்கள் தான் சாதி கலவரங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கிறார்கள். லாந்தை.
தாய் தமிழ் குடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியத்தேவர். அதாவது 2 நாட்களுக்கு முன்பு மதுரையில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற பேரில் ஒரு 5-6 நபர்கள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதில் பச்சை சட்டை போட்ட ஒரு நபர், அவர் பேர் ஏதோ பேர் தமிழ்மாறன், தமிழ்மாறன் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பேசியிருக்காப்புல அப்படின்னா, தமிழகத்தில் சில காலமாக அரங்கேறி வருகின்ற சாதிய படுகொலைகளுக்கு தேவர் சமுதாய தலைவர்கள் தான் காரணம். குறிப்பாக PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தலைவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் மற்றும் முக்குலத்தோர் எழுச்சி இயக்கம் தலைவர் அண்ணன் கவிக்குமார் தேவர், பிறகு முக்குலத்தோர் சட்ட இயக்கம் போன்ற இயக்கங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. அதுபோக அண்ணன் சண்முகா பாண்டியன் அவர்களை பற்றியும் தரைக்குறவாக பேசியிருக்காப்புல. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, தேவர் சமுதாய தலைவர்கள் அனைவருக்கும் நாக்கில் என்ன நரம்பு இல்லையா, ரத்த பலினா உங்களுக்கு என்னென்னு தெரியுமா, உயிர் பலி விட்டுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேசியிருக்காப்புல. அந்த தமிழ்மாறன் அவர்களுக்கு, அந்த நபருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 20 நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டம் கீழ முன்னீர்பள்ளம் அருகே வீரபுத்திரன் அப்படிங்கிற ஒரு இளைஞரை வெறும் தேவர் சமுதாய அடையாளங்களான அந்த கயிறும் மஞ்சள் சிவப்பு பொட்டையும் வச்சுருந்தார் அப்படிங்கிறதுக்காண்டி, இவர் தேவர் சமுதாய இளைஞர் தான் அப்படிங்கிறதுக்காண்டி கொலை செஞ்சாங்களே உங்கள் சமுதாய இளைஞர்கள் ஒரு 6 பேர் அடுத்தடுத்து போய் சரண்டரானாங்க. அந்த 6 பேரை கண்டித்து நீங்கள் என்ன போராட்டம் பண்ணீங்க? ஏன் உங்கள் சமுதாயத்தில் மட்டும்தான் இழப்பு இருக்கா? எங்கள் சமுதாயத்தில் இழப்பு இல்லையா? என்ன நடந்தாலும் தென் மாவட்டத்தில் என்ன நடந்தாலும் இசக்கிராஜா தேவர், இசக்கிராஜா தேவர். உங்கள் வீட்டில் ஒரு வயது முதிர்ந்தவர் உடம்புக்கு முடியாமல் இறந்து போனால் கூட இசக்கிராஜா தேவர் தான் காரணமா? எப்படி?
சரி, இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இந்த கலவரங்களை கண்டித்து பேசுகிற நீங்கள் ஒரு மாத காலமாக எந்த ஒரு சாதி கலவரமும் இல்லாமல் தென் தமிழகம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது உங்கள் சமுதாய தலைவர்கள்னு சொல்லிக்கிற கோயம்புத்தூர்காரர், திருப்பூர்காரர் இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? எதுவும் சின்ன ஒரு ஊருக்குள்ளே ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனைனா மட்டும் கோயம்புத்தூர் திருப்பூர்லேருந்து வராங்கல்ல தலைவர்கள்னு சொல்லிக்கொண்டு இங்கே வந்து சமுதாய கலவரத்தை ஏற்படுத்திட்டு போகிறாங்கல்ல, அவங்களாம் எங்கே போனாங்க? அன்னைக்கு தேதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டப்ப உங்கள் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த இடங்கள்லையும் போய் உதவி செஞ்ச உன்னதமான தலைவர்னால் அது இசக்கிராஜா தேவர் தான். அது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளர் சமுதாய மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஒரு பேரிடர் சந்திப்பை வந்து இந்த தென் மாவட்டம் சந்திச்சதே கிடையாது. அன்னைக்கு நிலைமைக்கு தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், கோனார் சமுதாயம், பள்ளர் சமுதாயம், பறையர் சமுதாயம்னு எல்லா சமுதாயத்துக்காகவும் ஓடி ஓடி உதவி செஞ்சது வந்து இந்த தேவர் சமுதாய தலைவர்கள் மட்டும்தான். சுரேஷ் தேவராக இருக்கட்டும், இசக்கிராஜா தேவராக இருக்கட்டும், ஜோதிமுத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், மகாராஜனாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேவர் சமுதாய தலைவர்லாம் அன்றைக்கி தேதிக்கு எல்லாத்துக்கும் ஓடி ஓடி எல்லா அவங்களுக்கு இருக்க இடமும் உண்ண உணவு உடுத்த உடை அப்படின்னு எல்லாமே கொடுத்து உதவுனது. அப்போல்லாம் யாரும் ஜாதி பார்க்கலையே. அன்னைக்கெல்லாம் நீங்கள் எவனும் வாயை திறந்துருக்க மாட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஏதோ பேசியிருக்க. அப்புறம் அண்ணன் சண்முகையா பாண்டியன் வந்து எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருக்க. அண்ணன் சண்முகையா பாண்டியன் மட்டும் இன்றைக்கி தேதியில் ஆக்டிவாக இருந்தாருன்னா நீங்கள்லாம் இந்த மாதிரி மதுரையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த ஒரு முக்குலையும் வந்து சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்திருக்க முடியாது. அவர் எப்பேற்பட்ட ஒரு வீரர், அவருக்கு கால் தூசிக்கு பெறுவியா நீ? நீ எல்லாம் வந்து சண்முகையா பாண்டியன் வந்து பேசுகிற, இது அவருக்கு காதில் கூட விழுந்திருக்காது. அதனால் மைக்கு கிடச்சிருச்சுன்னு நீ தான் என்னத்தையும் பேசக்கூடாது. நம்மளை சுற்றி ஒரு 7 பேர் இருக்காங்கன்ட்டு வீரம் வீரம்னு பேசுகிற, அப்புறம் வெட்டிட்டாங்க குத்திட்டாங்கன்னு அழுகிறது. மொதல் உங்கள் சமுதாயத்தில் இருக்கிற அப்பாவி மக்களை, இளைஞர்களை தூண்டி விடுறத மொதல் நிப்பாட்டு. நீ இந்த மாதிரி பேசிட்டு போயிடுவ. அடிச்சு கிடக்கிறதும் துன்பப்பட்டு கிடக்கிறதும் பொருளாதாரத்தை இழந்துட்டு கிடக்கிறதும் அவங்க தான். புரியுதா? நீ உன் தலைவர், உனக்கு மேலே உள்ள தலைவர் எவ்வளோ காசு கொடுத்தாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பேசிட்டு போயிடுவ. ஆனால் அந்த பாதிப்பு அந்த மக்களுக்கு தான், இந்த இரு சமுதாய மக்களுக்கு தான். வலைதளங்கள்லேயும் மேடைகள்லேயும் பொது மேடைகள்லேயும் அடுத்த சமுதாயத்தோட வரலாறுகளை திருட பார்த்தாங்க பார்த்தியா? அன்னையிலேருந்து தான் அந்த முரண்பாடுகள் ஆரம்பித்தது. எடுத்த உடனே நான் தான் பாண்டியருங்கிறது, நான் தான் சோழருங்கிறது, நெல்லை நான் தான் கண்டுபிடிச்சேன், புல்லை நான் தான் கண்டுபிடிச்சேங்கிறது, திருநெல்வேலினாலே தேவமாறு பாண்டியம்மார்னு சொல்கிறாங்க, அந்த பேரை உடைக்கணும் அப்படின்னு என்னத்தையாவது மேடைகளில் பேசுகிறது. இந்த மாதிரி முரண்பாடுகளை வளர்க்குறது நீங்கள் தான். இவ்வளோ முரண்பாடுகளை வளர்க்கும் போதும் நாங்கள் வந்து எங்களோட தலைவர்கள் எல்லாத்தையும் கடந்து கண்டுக்கிடாமல் தான் போனாங்க.
இப்போயும் ஏதோ ஒரு ஊரில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், சரி கொலை சம்பவங்கள் அந்த ஊரில் நடக்குன்னா அந்த ஊரில் உள்ள இளைஞர்களை கண்டித்து நீங்கள் பேசினா சரி, ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒட்டுமொத்த தலைவர்களையும் பேசினா எப்படி? அப்போ எங்கள் சமுதாயத்தில் இது வரைக்கும் எந்த ஒரு கொலைகளும் விழுந்ததே கிடையாதா? அப்போ அதற்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்றுக்கிடுவீங்களா? முடியாது. இல்லை. ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த சமுதாயத்துக்கு அந்த பிரச்சனை நடந்ததுக்கு காரணம் யார், அவங்கள பேசணும். மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் மாறா உன் பேச்சை திருத்திக்கிடணும், ஒழுங்காக இருந்துக்கிடணும். முதல்ல காவல்துறை இந்த மாதிரி நபர்களை கண்டித்து கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறுவதின் காரணத்தினால தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர்களில் இந்த மாதிரி மேடை போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இவன் ஒரு இடத்துல பேசினாங்கன்னா இப்போ இன்னொரு நாலு இடத்துல தேவர் சமுதாய மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி முரண்பாடுகள் வளர்ந்துக்கிட்டு தான் போகுமே தவிர அதற்கு ஒரு முடிவு வராது. காவல்துறை இந்த மாதிரி நபர்கள் மீது கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து கட்டாயம் இவர்களை கைது செய்யணும். இதற்கடுத்து தென் மாவட்டங்களில் எந்த ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு அடுத்த சமுதாயத்தை விமர்சனம் செய்தோ தவறாக பேசியோ ஆர்ப்பாட்டமோ கண்டனங்களோ நடத்தக்கூடாது. தமிழ்நாடு காவல்துறை இதை கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு தனிப்பட்ட சமுதாய தலைவர்களையும் களங்கப்படுத்தி இதுலேயும் எந்த தனிப்பட்ட இடங்களில் பேசக்கூடாது அப்படின்னு இவங்க மேலே கட்டாயம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறையை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.